பெரிய
கேட்டு எடுத்தாடு வீடியோ எடுத்துதான் இருக்கு. அப்படியே வச்சு மட்டும் பிடிக்கணும் வரல. வாங்க வாங்க வாங்க. அப்ப தெரியுதம்மா? ம் சொல்லுங்க எல்லாரும்.
நல்லா தெரியும்.
வணக்கம் அந்தோனியின் அலப்பறைகள் சொல்லுங்க.
அந்தோணி அலப்பறைக.
இன்னைக்கு பாத்தீங்களா எங்க ஊர்ல வந்து ஆடி திருவிழா. இன்னைக்கு சந்தேரிப்பேர் ஊர் திருவிழானால இன்னைக்கு வந்து ஃபேமிலி கிளம்பியிருக்கோம். எல்லாம் ட்ரெஸ் மாத்திட்டு அங்கங்க கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்க எங்க நந்தினி மாதிரி ரெண்டு பேரும் லாஸ்டியா லெவனு.
நாங்களா
இதுதான் இன்னைக்கு மத்தியானம் நாங்கள் உடனே போய் பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த இருக்கா ஜஸ்டின் இந்த இருக்கா.
நான் சேலைக்கு நெக்லஸ்.
இப்போதான் அவங்க நெக்லஸ் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே பூசை வேற புதாசன் போட்டு தொடங்கிட்டாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறோம். எங்க ஊர் ஆடி திருவிழா எப்படி இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம் போலாம். அம்மா எங்க வீட்டுல இருக்கு.
நடந்துதான் பண்ணுமா? சோ சேட். இங்க யாருங்க பொழுதடைஞ்சு போச்சு. இந்த காட்டுப்பாதை வழியே போய்கிட்டு இருக்கோம். அப்படியே
ஒத்தையடி பாதையில
இப்படிதான் போகணும். இப்படியே நேரா போனா நம்ம பழைய வீட்டுல இருந்து கோவில் ரொம்ப பக்கம். ஒரு ரெண்டு நிமிஷம் தான், மிஞ்சி மிஞ்சி ஒரு நிமிஷம் தான்.
இந்நேரம் கோயிலுக்கு போய்ப்போம்.
இந்நேரம் இப்படி எடுத்து வச்சிடும் கோயிலுக்கு போயிடலாம். ஆனா இங்க இருந்து கொஞ்சம் ரொம்ப தூரமாவே இருக்கு. பரவாயில்லாம இருக்கு கோயில். இந்த வீட்டை தாண்டி போயிட்டு நான் உங்களுக்கு வந்து
நடுக்காட்டுல வீடகன்னா அப்படிதான் வரணும்.
நான் என் கோயிலை வந்து உங்களுக்கு தொடங்கிட்டு
தொடங்கிட்டு தொடங்கிட்டு
இங்க பாருங்க. எங்க வீடு இங்க இருக்கா? கோயிலை பாருங்க. கோயிலோட கோபுரம் எங்கேயோ தெரியுது. அவ்வளவு தூரம் நடந்து போகணும்.
இருக்கு.
அங்கிருந்து எங்க முகரம் ஒழுங்காவே தெரியலையா? அதான் இந்த லைட்ல வச்சு லைட்டா பூசைக்கு பேரும் திட்டிடாதீங்க.
என்னைய ரொம்ப ஓவரா குண்டா பண்ணி மாதிரி தெரியும்.
என்ன இது நான் சொன்னேன்னா ஊர் திருவிழானா ஊருக்குள்ள வந்து எல்லா இடத்துலயும் லைட்டு போட்டுருவாங்க. அந்த லைட்டு தான் நல்லா ஊர்வம் வெளுத்துறாவளையே. வேகமா நடங்க, வேகமா போங்க.
திறந்தா பாத்துக்கிறோம் அத்தை.
எங்
எங்களை மாட்டி விட்டுறாத.
அம்மா எங்க நாம போறோம்? கோயிலுக்கு போறோம். பார்த்தீங்களா போய்கிட்டே இருக்கோம். வீடு வந்துகிட்டே கோயில் வந்துகிட்டே தான் இருக்கும்.
இன்னைக்கு நம்ம கோயில் பொருள் புரிஞ்சு
அங்கிருந்து வர்றதுக்குள்ளே இருட்டாயிருச்சு.
கோயிலை தூக்கி நம்ம பக்கத்துல வச்சிருமா?
ஏன்
எந்த என் சேலை என் சேலை சித்தி இங்க சித்தி இங்க வாருங்கம்மா.
எங்க இருக்குன்னு தெரியலையே. இங்க வாமா, எதை எடுத்தாலும் ஐநூறு ரூபா அவர் தான் சொல்லுவாங்க. பூசை முடிஞ்சிட்டுமா?
ஆமா, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். கேட்போம். என்ன வேணும்? எங்க அது ஆள ஏறு, இது மட்டும்
சாலிவுட் கொண்டு போய் நானே அது அவங்க வச்சிருக்காங்க.
எவ்வளவு?
இது எவ்வளோ? நூறுரூவா. அவ்வளோதான், நூறுரூவா தான் இது எல்லா இடத்துலையும்.
நூறு ரூபாய் தானா? காசு இருந்தா அவ்வளோ காசு இல்லையே எனக்கு.
ஓட்டப்பள்ளி
நான் ட்ரெயின் வாங்கிட்டேன். இதுக்கு ஒரே ஒரு பேட்டரி போடணும்.
இது எங்க இது? எனக்கு சத்தியமா இந்த வருஷம் முதுகு வலிக்கல. இந்த வருஷம் சப்பரத்துக்கு பின்னாடி போறதுக்காகவே முதுகு வலி இல்ல. என்னதுடி?
ஏ அர்ரா, இது அர்ரா, தெரியுதா தெரியுதா? இந்தா இந்தா
இந்த தெரியுதா?
வியூட்டு லேசர் லைட்.
ஓ,
பாருங்க எவ்வளவு இதா இருக்கு.
வெடி விடுறாங்க. எப்பயும் மா எப்பயுமே மாமியார் மருமக எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. அவ்வளோ பாசம் பிள்ளைங்களுக்கு. அக்கா தான் அடிக்கடி ஓடி போயிடுறாங்க. ம் எல்லாரும் பானிபூரி சாப்பிட்டோம். வேகமா சாப்பிடுங்க, அப்புறம் போயிடாமா.
இருக்கிற அத்திஸ்த சந்தியாகு அப்போஸ்தலரே, எங்களுக்காக சேசுவை மன்றாடு.
எங்களுக்கு பாதுகாவலும் துணையுமாயிருக்கிற அச்சிஷ்ட செபஸ்தியார் புனிதரே, எங்களுக்காக சேசுவை மன்றாடு.
எங்கள் ஊருக்கு பாதுகாவலும் துணையுமாயிருக்கிற அச்சிஷ்ட செபஸ்தியார் முனிந்திரரே, எங்களுக்காக சேசுவை மன்றாடு.
இங்க வா சியான்ட்ரா, சியான்ட்ரா இங்க வா. என்ன வாங்குனீங்க?
அங்க பாருங்க,
குர்ரா பிள்ளைட்டா, குர்ரா பிள்ளைட்டா, இங்க வாங்கம்மா. சியான்ட்ரா
யாரு தருவா? இந்த லைட் வரையும் போகும்.
கரெக்டா என்னவா முன்னாள் கிளம்பியாச்சா? ஆ ஆ சியான்ட்ரா நான் இருங்க.
நான்லாம் இந்த பூ சுட முடியாதுன்னு நினைக்கிறேன். பூசை போயிடும் காலையில.
உள்ளதை வந்து கவர்மெண்ட்டே வந்து சீஸ் பண்ணி இது ரேப்புக்கு போட்டுருவாங்களாம்,
ம் பூசை முடிஞ்சு வா.
விளையாடுறேன்.
ம் எல்லாம் என்னென்ன பொருள் வாங்கி வச்சிருக்கீங்க?
உடச்சுக்கு போட்டுருவாங்க.
பக்கத்துல கொண்டு வாங்க.
அதனால வந்து அவங்க வந்து
டாக்டர்
சியான்றா நீங்க வாசிங்க, அழகா மாட்டிக்கிட்டு.
அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் யூஸ் பண்ண ரேடை விற்றுருவாங்களாம் லோ அமௌண்ட் கம்மியாக.
சித்தி தியோட ட்ரெயின் உடஞ்சிட்டு அதனால மாத்த போயிருக்கான்.
அது என்னன்னா நம்ம அதர் ஸ்டேட்லேருந்து நம்ம ஸ்டேட்டுக்கு கொண்டு வரும்போது டேக்ஸ் கட்டணுமா?
ம் யாருக்கு கொண்டு போயிருக்கா?
பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே நில்லுங்க வரேன். பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ளதுக்கு வந்து
ஆத்தாடியா,
அப்படி இல்ல.
பதினாலுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து.
போங்க. இங்க பாரு,
மழை வேற வருதே.
தியோங்க தியோங்க
இங்க பாருங்க.
தீய ஏதோ மாத்த போயிருக்குதான்.
ஆமாதான் பாருங்க.
என்னடா
மழை வருது. அத்தா
இங்க கீழடி.
பத்தியெல்லாம் ஆமா, நான் இவ்வளோ நேரம் கோயிலில் நிற்கும் போது மழையே வரல. சந்திரப்பெரிய எண்ணெயை மட்டும் பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு மழை வருது.
ம்
ஏன்னா அவருக்கு கூட தெரிஞ்சிருக்கு, நோயாளிலையும் பெரும் நோயாளியை படைச்சிட்டோம், நம்ம கோயிலுக்கு வந்து இவனுக்கு காய்ச்சல் வந்துட்டுன்னு சொல்லிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டாரு.
சரி, பசிக்கு சாப்பாடு தான்.
எனக்கெல்லாம் சாப்பிட வேணாம், நான் தின்ட்டேன்.
இதெல்லாம் எப்படி எதுவுமே வாங்கி வைக்கலையா?
பசிக்கு சாப்பாடு தானே.
நான் கோயிலுக்கு போனேன்னா இல்லை கும்பகோணம் கும்பகோணம் ஹோட்டலுக்கு போனேனா?
இல்லை
அதனால நானும் சாப்பிட்டேன்ப்பா.
எத்தி நானும் அந்த அப்பா சிலர் வந்துட்டேன்னு வீட்டில் தான் இருக்கா. ஏதாவது சப்பாத்தி ஏதாவது இட்லி ஏதாவது தோசை தான் வாங்கி வச்சுருப்பாங்க.
அப்படி சொல்லுங்க. சொன்னதே அது நூற்றுல ஒரு வார்த்தை.
ஆமாம், நான் அங்கே போய் தொட்டுக்கிற பார்த்து கறி வரட்டி கொண்டு வருவேன்னா அப்போ நீங்கள் உட்காந்துருந்தீங்களா வீட்டில் கோயிலுக்கும் வராமல்?
இங்க பாருங்க.
சண்டையில் முடிஞ்சிச்சு இந்த வீடியோ போ.
எம்மா இந்த பாரு, கீழே பாரு.
ஆளை பாருங்க, கோயிலுக்கு வராமல் சீனு வேறு.